بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவருடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தத்தையும் மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு இரவு நேர வணக்க வழிபாடுகளை செய்துவிட்டு நாம் அல்லாஹ்விற்கு விருப்பமான இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கின்றோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த மகத்துவம் வாய்ந்த ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா ரமலான் மாதத்தினுடைய இறுதி பத்தை இந்த உலக மக்களுக்கெல்லாம் மிக ஒரு சிறந்த இரவாக இறைவன் வழங்கியிருக்கின்றார். மிகப்பெரிய மகத்துவத்தை இறைவன் கொடுத்திருக்கின்றார். அந்த மகத்துவத்தை ஒவ்வொரு ஈமான் கொண்ட அடியார்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதனுடைய நோக்கம் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன, அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்வது, எதற்காக அல்லாஹ் தஆலா இந்த இறுதி ரமலானுடைய பத்து தினங்களில் இவ்வளவு பெரிய மகத்துவம் அடைக்கப்பட்டிருக்கிறது, இதை நாம் எவ்வாறு கையால் எடுத்துக் கொள்ள வேண்டும், எவ்வாறு அந்த இரவை அடைந்து கொள்வதில் நாம் முயற்சி செய்ய வேண்டும், எப்படி செய்தால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான், அதற்கான அவ்வளவு நன்மைகளை நாம் எப்படி அடைந்து கொள்ள முடியும் என்கின்றதை நமக்கு கொடுத்த இறைவன் நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். அந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்கள் எவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இரவுகளாக அது இருக்கிறது.
அந்த இறுதி இறுதி பத்து தினங்களிலும் நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கைகள், நம்முடைய ஒவ்வொரு இபாதத்துக்கள், நாம் பேசுகின்ற ஒவ்வொரு பேச்சுக்கள், நம்முடைய வாழ்க்கையினுடைய இந்த ரமலானுடைய கடைசி பத்து தினங்களும் அல்லாஹ்விற்கு விருப்பமான அமல்களை செய்வதில் கழிப்பதுதான் ஒரு உயர்ந்த அடியார்களுடைய மிக சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. இதை அல்லாஹ் தஆலா அடியார்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் குர்ஆனிலே அல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவை இறைவன் இறக்கி நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். ஒவ்வொரு இஸ்லாமிய மக்களும் அந்த லைலத்துல் கத்ர் இரவு என்று சொல்லப்படுகிற சூறாவை நாம் அதிகமான பேர் மனப்பாடம் செய்து வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா அதில் என்ன எவ்வளவு ஒரு சிறப்பை நமக்கு வழங்கியிருக்கின்றார். எதனால் அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு மகத்துவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இரவிலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இபாதத்துக்களை செய்ய வேண்டும், அதை நாம் அனைவர்களுமே அறிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், அல்லாஹ்வுடைய வேதமாகிய இந்த குர்ஆனை லைலத்துல் கத்ர் கண்ணியமிக்க சங்கை மிக்க ஒரு இரவிலே இறைவன் நமக்கு இறக்கி வழங்கி இருக்கின்றார். குர்ஆன் அருளப்பட்ட அந்த இரவு இந்த ரமலானுடைய கடைசி தினங்களில் தான் அல்லாஹ் தஆலா வழங்கி இருக்கிறார். அது எங்க? லைலத்துல் கத்ருடைய இரவிலே. இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அதை அல்லாஹ் புரிய வைப்பதற்கு மனிதர்கிட்ட கேட்கிறான், ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் என்றால் என்ன, உங்களுக்கு அறிவித்தது இது அப்படின்னா என்ன தெரியுமா? அல்லாஹ் இப்படி ஏன் கேட்கிறானா, ஈமான் கொண்டவர்கள் அதில் அதிக கவனம் செலுத்துவதற்காகத்தான், அந்த நேரத்தை வீணாக்காமல் இருப்பதற்காகத்தான், அந்த நேரத்தில் இறைவனுடைய விருப்பமான காரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா திரும்ப அதை கேட்கிறான். ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் என்றால் என்ன, அது என்ன உங்களுக்கு அறிவிக்கின்றது? லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த இரவு எப்படிப்பட்டது? ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. நம்ம ஆயிரம் மாசம் யாராவது வாழ முடியுமா உலகத்துல? அப்படி ஒரு பாக்கியம் யாருக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கல. ஆயிரம் மாதம் நம்மளால் வாழ முடியாது. ஆனால் அல்லாஹ் தஆலா இந்த பத்து இரவுகளை நீங்கள் விழித்திருந்து இபாதத்திலே ஈடுபட்டால் உங்களுக்கு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு உங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்து விடுகிறது. ஆயிரம் மாதங்கள் இபாதத் செய்து, நோன்பு வைத்து, ஜகாத் கொடுத்து, தான தர்மங்கள் கொடுத்து, உறவினர்களுடன் பேணி வாழ்ந்து, உலகத்தினுடைய எல்லா காரியங்களையும் செய்தால் எப்படி நன்மை கிடைக்குமோ அவ்வளவு ஒரு நன்மைகளை இந்த ஒரு இரவுகளிலே ஒரு அடியான் பத்து தினங்கள் விழித்திருந்து இபாதத்து செய்தால் இந்த பாக்கியம் கிடைக்கும் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். நம்ம இந்த உலகத்துல எண்பத்தி நான்கு ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் நம்ம நல்லவரா இருப்போமா? நல்ல இபாதசாலிகளா இருப்போமா?
என்பது யாருக்கும் உத்தரவாதம் கிடையாது. ஆனால் இந்த இரவுகளை நீங்கள் இபாதத்துக்கு மூலியமாக கழித்தால் ஆயிரம் மாதங்கள் இபாதத்தாளிகளாக இருந்த அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறது என்று அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்றார் என்றால் அந்த இரவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? எவ்வளவு பெரிய மகத்துவத்தை கொடுத்திருக்கிறார். லைலத்துல் கத்ரி கைரு மின் அல்ஃபி ஷஹர் தனஸ்ஸலுல் மலாயிகத்து. அந்த இரவுல என்ன செய்யலாம்? வானவர்கள் அல்லாஹ் இறக்கலாம், ஜிப்ரீலை இறக்கலாம். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம். அந்த இரவிலே வானவர்கள் வருகிறார். அந்த வானவர்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அன்றைக்கு வருகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அன்றைய தினம் மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான சட்ட திட்டங்களை இறைவன் வகுத்து கொடுத்து அனுப்பி வைக்கின்றார். இந்த நிலை எதுவரை நீடிக்கின்றது? ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் வரை. இரவு நேரங்கள்ல இரவுலிருந்து ஃபஜ்ர் வருகின்ற வரை நாம் இபாதத்துக்களிலே அல்லாஹ்விற்கு விருப்பமான காரியங்களில் ஈடுபட வேண்டும். அதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம்? முந்தைய நான்கு ரக்காய் தொழ வைக்கிறோம். பிறகு இடையில் இடைவெளி கொடுப்பதின் நோக்கம் என்னன்னா, நாம சென்று நாம விளையாடுவதற்கோ வீண் பேச்சுக்களில் ஈடுபடுவதற்கு நோக்கம் அல்ல. நாம் இபாதத்திலே கழிக்க வேண்டும். குர்ஆன் ஓத வேண்டும், தஸ்பீஹ் ஓத வேண்டும். நல்ல விஷயம் நம்மளால் இயன்ற அளவுக்கு தான தர்மங்கள் யாருக்காவது கொடுப்பதாக இருந்தால் ரகசியமான முறையில் கொடுக்கக்கூடிய விருப்பம் உள்ளவர்கள் இந்த இரவு நேரங்களிலே ரகசியமான முறையிலே தான தர்மங்களை அல்லாஹ்வுக்காக கொடுக்க வேண்டும். இப்படியாக இபாதத்திலே இந்த இரவுகளை கழிப்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நம்ம நினைக்கிறோம் சாதாரண ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவாக இருக்குன்னு அல்லாஹ் சொன்னா நம்ம பாடி நம்ம விருப்பப்படி நடந்துட்டு நம்ம நினைச்சதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம போற போக்கில் அடைய முடியுமா? முடியாது. இது அல்லாஹ்வுடைய அறிவிப்பு. உலகத்தில படைத்த அல்லாஹ்வுடைய அறிவிப்பு என்னன்னா, உங்களுக்கு அந்த பாக்கியம் வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த நாட்களை எப்படி பயன்படுத்தினார்கள், எப்படி நடந்து கொண்டார்கள்? இந்த ஆயத்திற்கு அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்கள் எப்படி இருந்தது ஹதீஸ்களை நாம் பார்க்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி கழித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அடியாக பார்க்கிறோம். ஏன்னா இறைவன் இந்த இறைவாசனத்தை இறக்கி நமக்கு சிறப்பு கொடுத்துட்டான். அப்ப அந்த சிறப்பிற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி நடந்து கொண்டார்கள் என்ற ஹதீஸ்களை நாம் பார்க்க வேண்டும். புகாரில் இருக்கு, முஸ்லீம்ல இருக்கு, அபூதாவுதுல இருக்கு, பல ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் நமக்கு தெரிஞ்சிருந்தும் அந்த நேரங்களை அந்த இரவுகளை நாம் மன இச்சையின் அடிப்படையில் நினைக்கக்கூடாது. وقال النبي صلى الله عليه وسلم يجتهد في العشر الأواخر ما لا يجتهد في غيره. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள் அதிகமான முறையில் விழித்திருந்து இபாதத்துகளில் ஈடுபடுவார்கள். எந்த அளவுக்கு இந்த போன்ற இந்த பத்து தினங்கள் இபாதத் செய்வதை போல வேறொரு காலங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டது கிடையாது. அப்ப இந்த கடைசி பத்து தினங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப போராட்டம் பண்ணி செய்வாங்க, ரொம்ப இபாதத்துல கழிப்பாங்களாம், ஒவ்வொரு நேரத்தை வீணாக்காமல் இருப்பாங்களாம். அந்த நேரங்களில் குர்ஆன் ஓதுவதும், மக்களுக்கு நல்லதை சொல்வதும், தான தர்மங்களை செய்வதும். தான தர்மத்தை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய தர்மம் எப்படி இருந்ததுன்னா, புயல் காற்று அடிக்கின்ற அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய பொருளாதாரத்தை தான தர்மங்கள் செய்வார்கள் என்பதை ஹதீஸில் காணப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அதிகம் அதிகம் இந்த பத்து தினங்களில் கொடுப்பாங்க. ஏன்? நம்ம பாவங்கள் அழிக்கப்படணும், நம்ம சொர்க்கத்துக்கு போகணும், ஏழை எளிய மக்கள் மேல் நோக்கி வர வேண்டும், அவருடைய கஷ்டத்தை போக்கணும், அவருடைய துன்பத்தை போக்கணும், அல்லாஹ்வுடைய இறைகளுக்கு சிறப்பான முறையில ஆபாதான முறையில சிறப்பாக செயல்படுத்தப்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியை போதிக்கக்கூடிய பாடசாலைகள் எல்லாம் சிறந்த முறையில் நடத்தப்பட வேண்டும், அவர்கள் கல்வியில் ஊட்டப்பட வேண்டும், கல்வி தரத்தில் அவர்கள் உயர்த்தப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாமையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனை இந்த சமூகத்திற்கு மிக அவசியமான ஒன்று. இவைகளை கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். இவைகளெல்லாம் புத்துணர்வை ஊட்டுவதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய பொருளாதாரங்களை புயல் காற்று அடிப்பதை போல தன்னுடைய செல்வங்களை வாரி வழங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களில் பார்க்கிறோம் என்றால் நம்மளால் இயன்ற அளவிற்கு நாம் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் எதற்கு? நமக்கு ஆயிரம் மாதங்களை விட இந்த சிறந்த ஒரு இரவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பத்து தினங்கள் வாழ்க்கையில் அவர்கள் மற்ற நாட்களில் இருந்ததை விட இதில் அதிகமான முறையில் முயற்சி செய்திருக்கிறார். அந்த ஹதீஸ்ல வரும்பொழுது வஜாஹத அல்லாஹ்வுடைய தூதர் யஜ்தஹிது அப்படின்னா ரொம்ப முயற்சி செய்வார்கள். இஜ்திஹாத் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய இபாதத்திலே நேரங்களை கழிப்பார்கள். பேசும்போது நல்லதை பேசுவாங்க, தஸ்பீஹ் செய்வாங்க. என்ன தஸ்பீஹ் எவ்வளவு பெரிய மகத்துவம்? குல்லு தஸ்பீஹின் சதகா வ குல்லு தக்பீரின் சதகா வ குல்லு தஹ்லீலின் சதகா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டீங்களா, உங்கள்ட்ட பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தர்மம் பண்ண காசு இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க சுப்ஹானல்லாஹ் என்று இறை பொருத்தத்தோடு சிந்தனையோடு நீங்க சுப்ஹானல்லாஹ் சொன்னா உங்களுக்கு ஒரு தர்மத்தினுடைய நன்மை. அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்களா, அதற்கு ஒரு நன்மை, உங்களுக்கு தர்மத்தினுடைய நன்மை. அல்லாஹ் அக்பர் என்று சொல்றீங்களா, அதுக்கு ஒரு நன்மை, தர்மத்தினுடைய நன்மை. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றீங்களா, இதுக்கு ஒரு தர்மத்தினுடைய நன்மை. இப்படியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நன்மைகளை அடைந்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்கள் மிகவும் மகத்துவம் வாய்ந்ததாக, சிறப்பு மிக்கதாக அல்லாஹ் தஆலா இறை நம்பிக்கையாளர்களுக்கு வழங்கியிருக்கிறார். எனவே அந்த இரவுகளை அவருடைய விருப்பத்திற்கு இணங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி கழித்தார்கள். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் وَكَانَ يَعْتَكِفُ فِي الْعَشْرِ الْأَوَاخِرِ مِنْ رَمَضَانَ حَتَّى تَوَفَّاهُ. அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த இறுதி பத்து தினங்கள் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலிலே இஅ்திகாஃப் இருப்பார்கள், தங்கி இருப்பார்கள். எதற்காக? இந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எப்போ அல்லாஹ்வுடைய தூதர் எதுவரை இருந்தாங்க? ஹத்தா வஃபாஹு, மௌத்தா வர வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் வருகின்ற வரை, கடைசி நாள் வரை, கடைசி வரை அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார். கடைசி பத்து தினங்கள், ரமலானுடைய கடைசி மாதத்தினுடைய ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள் சொன்ன அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இளைஞர்கள், சிறுவர்கள், பெரியோர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், நாம் எப்படியாவது நன்மையை அடையணும்னா அந்த இஅ்திகாஃபுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் ஏன் என்று சொன்னால் பல வேலையில் இருப்பீங்க, வேலை இல்லாதவர்கள் தள்ள முயற்சியாளர், இதற்கு கடுகளவான முயற்சி நம்மளால் முடியும் அப்படின்னா அதுக்கு முயற்சி செய்து அந்த நன்மையை நாம் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். ஏன்னா இது அல்லாஹ்வுடைய தூதர் இருந்திருக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டி இருக்கிறார்கள். இந்த ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய விருப்பத்தை தன்னுடைய நேரங்களை கழிக்க வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தார்களுக்கு புரிய வைப்பதற்காக, அந்த நாளுடைய இரவை விளக்கிக் கொள்வதற்காக அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்சாங்க. பத்து நாள் இஅ்திகாஃப் இருந்து இறை இல்லத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடிக் கொண்டிருந்தார்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இதா அல்லாஹ் ஆயிஷா அம்மையார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கிறாங்க, இதா தகல அஷ்ருல் அவாகிர், ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள் வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்வாங்க? அஹ்யல் லைல வ ஐகதஹு வ ஷத்த மிஹதர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்களா? இரவு நேரத்தை ஹயாத்தாக ஆக்குவார்கள். ஹயாத்தா ஆக்குவதுன்னா இபாதத்தில் இருப்பாங்க. இரவு முழுவதும் அல்லாஹ்வுடைய தூதர் உறங்காமல் தங்களுக்கு இறை பொருத்தத்தை பெறக்கூடிய விஷயத்துல குர்ஆன் ஓதுவதிலும், இரவு தொழுகை தொழுவதிலும், தான தர்மங்கள் செய்வதிலும், தன்னோடு இருக்கக்கூடிய அஹ்ல சுஃபா சஹாபாக்கள் அவர்களுக்கு மத்தியில் நல்ல செய்திகளை உபதேசம் செய்வதிலேயும் அல்லாஹ்வுடைய தூதர் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, ஐக்கத அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தார்களையும் ஆர்வம் ஊட்டுவாங்க. ஏன்னா நம்ம மட்டும் தொழுதா போதாது, நம்ம மட்டும் தொழுது போனா போதாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை அப்படிதான் இருக்கு. யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்க உங்களையும் நரகத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்க, உங்களுடைய குடும்பத்தாரை கவனிங்க. வெறும் பணம், காசி, சொத்து, சுகம், இன்பம், தேவை இதை மட்டும் கொடுப்பதினால் உலக ஆசையை நிறைவேற்றலாம். முக்கியமானது என்ன? நாளைக்கு மறுமையிலிருந்து மனைவி, மக்கள், பிள்ளை, வாப்பா, சொத்து, சொத்தோ இவைகளையெல்லாம் நாளை நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டாமா? அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும், உங்களையே காப்பாத்தீங்க. ரொம்ப அதிகமா அதிகமா உங்களுடைய குடும்பத்தாரை கவனிங்க, மனைவியை பாருங்க, பிள்ளையை பாருங்க. அது ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், சகோதரனா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், இவர்களையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவதற்கு நீங்க வழிவகுத்து கொடுங்க, அவங்களுக்கு ஆர்வத்தை கொடுங்க, அவங்களுக்கு நல்ல விஷயங்களை போதிங்க. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ரமலானுடைய மாதத்தினுடைய கடைசி வந்தா அவர்களும் இபாதத் செய்வார்கள், தன்னுடைய குடும்பத்தினர்களையும் இபாதத் செய்யும்படி அல்லாஹ்வுடைய தூதர் செய்வார்கள். ரொம்பவும் கவனம் எடுத்துக்கொண்டு அந்த இபாதத்தில் ஈடுபடுவார்கள் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்களுடைய இபாதத் இருந்ததை நமக்கு அறிவிக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் அவ்ஷில் அவாகிர் மின் ரமலான். ரமலானுடைய கடைசி பத்து தினங்கள்ல நீங்க லைலத்துல் கத்ர் இரவை தேடிக் கொள்ளுங்க. அல்லாஹ் மட்டையா முழுமையாக சொன்னாங்க, கடைசி பத்து தினங்களை நீங்க செஞ்சீங்கன்னா ஒத்தப்படையில வருதா அட்டப்படையில வருதா என்கிற குழப்பம் இல்லாமல் நீங்கள் முழுமையாக அடைந்து கொள்ளலாம். மற்றொரு அறிவிப்பில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் ஒற்றைப்படையில தேடிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த லைலத்துல் கத்ரை அடைந்து விட வேண்டும் என்பதற்காகத்தான் கடைசி பத்து தினங்களையும் இபாதத்திலே கழித்தார்கள். அந்த பத்து தினங்களும் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினார்கள் என்பதை நம்ம ஹதீஸில் பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளால் இயன்ற அளவிற்கு நம்ம எந்த அளவுக்கு அந்த காரியங்களை இபாதத்திலே ஈடுபட முடியுமோ அந்த எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரிதான், நம்ம அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்ன நிலையை செய்யணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுக்கு ஒரு கனவு காட்டப்பட்டது, லைலத்துல் கத்ர் இரவு எந்த இரவு, அதை சொல்றதுக்காக வந்தாங்க. ஆனா இரு சகோதரர்கள் சண்டை போடுறதை பார்த்த உடனே அல்லாஹ் தஆலா அந்த நாளை மறக்கடிச்சுட்டான், அவருடைய மனதிலிருந்து அல்லாஹ் எடுத்துட்டான். ஆனா அந்த நாளை அறிவிக்க முடியாம போயிடுச்சு. ஆக மொத்தத்துல லைலத்துல் கத்ர் இரவு என்பது யாருக்குமே தெரியாது. ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்கள்ல அல்லது ஒற்றைப்படை தினங்கள்ல நீங்க தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிச்சிட்டாங்க. அப்ப உலகத்தில் யாருமே அடித்து சொல்ல முடியாது இந்த நாள் தான் என்று. ஒரு காலத்துல இருபத்தி ஏழு தான் அப்படின்னாங்க. இன்னைக்கு உலகம் என்ன சொல்லுது? எந்த நாள் என்று தெரிய முடியாது, ஐந்து நாள் ஏதாவது ஒரு நாள். ஏன்? அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை என்றைக்குமே மாறாது, அது உயிரோடு தான் இருக்கும். எவ்வளவுதான் அதை மூடி மறைச்சாலும் அது ஒரு நாள் வெளியே சமூகத்திற்கு வெளியே வந்து சுன்னத்து ஹயாத்தாக்கப்படக்கூடிய நிலை உருவாகத்தான் செய்யும். ஏன்னா நபிகளாருடைய பேச்சு உண்மையானது, சரியானது, சத்தியமானது, சொர்க்கத்தை கொடுக்கக்கூடியது, நரகத்திலிருந்து தடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு குறிப்பிட்ட காலத்துல முடிய போவதில்லை. மௌத்தா போற வரைக்கும் அந்த பிரச்சாரம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கும், மேலோங்கி கொண்டுதான் இருக்கும். அன்பிற்குரியவர்களே, ஒரு காலத்தில் வீழ்ந்து போன ஒன்றெல்லாம் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய இறை இல்லங்களில் பெண்களுக்கு இடம் கொடுக்கப்படுகின்றன. ஒரு காலத்தில் பெண்கள் பெண்கள் இறை இல்லத்திற்கு வருவதை தடை செய்யப்பட்டது, தடையாக பிரச்சாரம் செய்தார்கள். இன்றைக்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா வச்சா உலகம் முழுவதும் பெண்களுக்கு அனுமதி கொடுத்து இறை இல்லங்கள்ல தொடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் தஆலா எவ்வளவு மகத்துவத்தை கொடுக்கிறான். அப்ப உண்மை வரதான் செய்யும். காலம் போக போக அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை இதுதான் சத்தியமானது, உண்மையானது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகால நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். நாம சொல்வது நமது கடமை. அல்லாஹ் அதைத்தான் தான் சொல்றான், பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக. நபியே, உங்ககிட்ட அல்லாஹ் என்ன வஹி அறிவிச்சானோ அதை நீங்க சொல்லுங்க. வமா அர்சல்னாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் அருள்கொடையாக தவிர நாம் அனுப்பல, உங்களுக்கு தப்லீக் பண்ணுங்க.
செய்தியை சொல்ல வேண்டியது நமது கடமை. அன்பிற்குரியவர்களே, அப்ப இந்த மகத்துவமிக்க இந்த இரவு என்பது ஒரு நாளில் அல்ல என்பதை உலகம் முழுவதும் விளங்குகின்ற அளவுக்கு இருக்கிறது. அப்ப எல்லாருடைய கடமை என்ன? அந்த ஒரே நாளில் இருபத்தி ஏழு என்று நாம் அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு செல்கின்ற தவறான சகோதரர்களுக்கு தவறான பாதையிலிருந்து தடுப்பது ஒவ்வொரு மார்க்க அறிஞர்களுடைய கடமை, ஒவ்வொரு இறையில்லத்தினுடைய நிர்வாகிகளுடைய கடமை. அங்க என்ன செய்ய வேண்டும்? எவ்வளவு ஒரு மகத்துவமிக்க அந்த நாள் என்ன செய்யணும்? இபாதத்துல கழிக்கணுமே தவிர அனாச்சாரங்களிலும் அநியாயங்களிலும் தவறான பேச்சுக்கள் பேசுவதிலையும் ஊரை சுற்றி வருவதிலையும் இஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கிறது. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் எவ்வளவு ஒரு பரக்கத்தை கொடுத்திருக்கிறான், எவ்வளவு ரஹ்மத்தை கொடுத்திருக்கிறான், எவ்வளவு கதிர அல்லாஹ் மனிதனுடைய வாழ்க்கையினுடைய அந்த நேரங்கள் எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது. ஒரு வாழ்க்கை திருப்பி வாங்க முடியுமா? எத்தனை சகோதரர்கள் நம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள், அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு வந்து சேர்க்க முடியுமா? யோசிப்பாங்க. எவ்வளவு பேர் இத்தனை ஆண்டுகாலங்கள் பள்ளிவாசல்ல வந்து தொழ முடியாம மோதா போயிட்டாங்க, அவங்க தான் தடை போட்டீங்களே, அவங்களுடைய நன்மையினுடைய துன்பத்துடைய நிலை யார் பதில் சொல்றது? யோசிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சிட்டோங்கிறத நினைத்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்க. எவ்வளவு இபாதத்துக்கள் செய்யக்கூடிய சகோதரிகளுடைய நிலைப்பாடுகள் என்ன ஆச்சு? இத்தனை ஆண்டு காலமாக இறையில்லத்தை நோக்கி வர வேண்டாம் என்று சொன்னவர்கள் மோசா போயிட்டாங்களே, அவங்களுடைய பாவம் என்ன? அவங்களுடைய நன்மைகளை யார் பொறுப்பேற்றுக் கொள்வது? யோசிச்சு பாருங்கள் அன்பிற்குரியவர்களே. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது மிக தெளிவாக உலகத்திற்கு அறிவிக்கப்பட்ட ஒன்று. எனவே அந்த இரவுகளை நாம விவாதத்தில் கழிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய இறை இல்லத்துல கழிக்கணும், இல்லையா வீட்டுல அமர்வு செய்யணும். தனி கட்டடத்துல போய் செய்வதற்கு அல்ல இஸ்லாம். ஒண்ணு வீட்டுல செய்யுங்க, இல்ல இபாதத்தை பள்ளியில செய்யுங்க. பள்ளியில செய்யும் பொழுது அல்லாஹ்விற்கு விருப்பமான இடம் அஹப்பல் பிலால். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? இந்த உலகத்திலேயே இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் பிரியமான இடம் எது? அஹப்பல் பிலால் அல் மசாஜிதுஹா. அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம் பூமியில அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் தான். பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடம். அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ்விற்கு விருப்பமான காரியத்துல நாம ஈடுபடணும். அந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இரவுகளை கழித்தாங்களோ அந்த நன்மை நாம் அடையணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஆரம்ப காலத்துல தஹஜ்ஜுடைய தொழுவு தொழுவ வச்சாங்க. தொழுவ வச்சு முதல் நாள் தொழுவ வச்சாங்க, ஒரு கூட்டம் வந்துச்சு. பின்னாடி அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் தஹஜ்ஜுடைய தொழுவ தொழுவ வைக்கிறாங்க, நம்ம எல்லாம் போகணும் வந்துட்டாங்க. ரெண்டாவது நாள் கூடி போச்சு, மூணாவது நாள் கூடி போச்சு, நாலாவது நாள் அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசல் விட்டு வெளியில வரல, உள்ளே தூங்கிட்டாங்க. சஹாபாக்களுடைய நிலையை பாருங்க. ஒரு நாள் இபாதத்துல கலந்தாங்க, அடுத்த நாள் கூடுச்சு. நம்முடைய நிலைமை என்ன? முதல் நாள் கூடும், அதோட இருபத்தி ஏழுக்கு கூடும். என்ன நம்ம நிலைமை? சஹாபாக்களுடைய நிலை என்ன? ஒவ்வொரு நாளும் தாண்ட தாண்ட இபாதத்திலே மக்கள் கூடிக்கொண்டே வந்தார்கள். நம்முடைய நிலைப்பாடு என்ன? நாலு போக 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 குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதோட பெருநாள் தான், பெருநாள் வந்து எல்லாரும் டாட்டா காட்டிட்டு எல்லாம் போயிடுவோம். இதுதான் துன்யாவா? இந்த இதுதான் போய் சொல்றாங்க. அது இதுதான் இந்த ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை கொடுத்து இதை பயன்படுத்திங்க, இதை முறையாக உணருங்க, முறையாக கற்றுக்கொள்ளுங்க. இதுக்காக அல்லாஹ் கொடுத்தா நமக்கு. அன்பிற்குரியவர்கள் யோசிக்கணும், சிந்திக்கணும். நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த வாழ்க்கைக்கு ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒவ்வொரு வினாடிக்கும் நாளை மறுமையில அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்பான்.
பாப்பா மகனாரே ஒரு பத்து நிமிஷம் வெளியே போயிட்டாங்க, சொன்ன நேரத்துக்கு வரணும்னா ஆயிரம் கேள்வி. பாப்பா இதுக்கு மனம் பேசுறான். ஆனா நமக்கு வாழ்க்கையையும் இன்பத்தையும் உலகத்தையும் துன்யாவையும் எல்லாத்தையும் கொடுத்து அல்லாஹ் நிச்சயமா கேட்பான். எனவே அன்பிற்கு அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய மகத்துவம் வாய்ந்த ஒரு இரவு இது. சாதாரண இரவா நம்ம நினைக்க கூடாது. அல்லாஹ் தஆலா இந்த பாக்கியத்தை நமக்கு கொடுத்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளை விட்டு எத்தனை சகோதரர்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, மூணு நாளைக்கு முன்னாடி, மூணு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு எத்தனை சகோதரர்கள் போயிட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதம் அடையக்கூடிய நசீப் இல்லை. அல்லாஹ் தஆலா நமக்கு இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்து தினங்களை அடைய கொடுத்திருக்கிறான். இதுவரை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை கொடு என்று நாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறோம். அப்ப அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னா அந்த இரவுகளை அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறையில் நாம செய்யணும். லைலத்துல் கத்ர் என்பது ஒரு நாள் அல்ல, இந்த இறுதி பத்து தினங்கள்ல மூடலாகவே தான் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம அதில் தேடிக்கொள்ள வேண்டும், அடைந்து கொள்ள வேண்டும். இபாதத்தை யார் கழிக்கிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கும். லைலத்துல் கத்ருடைய மகத்துவம், யார் விழித்திருந்து இந்த பத்து தினங்கள் இபாதத்திலே அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விஷயங்களை ஈடுபடுறார்களோ அவர்கள் தான் அடைய முடியும். வெறுமனே நாலு தொழுதோம், அவர் காணா போயிட்டோம், பிறகு வந்தோம், தொழுதோம், ஓடிட்டோம், இதுக்கு கிடையாது. ஞாபகம் வச்சீங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களால் இயன்ற அளவிற்கு அல்லாஹ்விற்கு விருப்பமான அமல்களை செய்து நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட அந்த இரவு அடையும் போது ஆயிஷா அம்மையார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது கேட்கிறாங்க, யார் சொல்லா லைலத்துல் கத்ருடைய இரவு இவ்வளவு ஒரு மகத்துவமிக்க நாளா இருக்குது, அந்த இரவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சா நான் அந்த இரவுல அல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறது? மா அகூல் ஃபீஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, ஆயிஷா அம்மையார் கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், அப்படியே அந்த லைலத்துல் கத்ருல இருக்கிறேன், அப்படி ஒரு இருக்கக்கூடிய பாக்கியம் இருந்தா நான் என்ன ஓதுறது, நான் என்ன கேட்கிறது? சஹாபி பெண்மணியும் சரி, அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்களும் சரி, எவ்வளவு ஒரு மார்க்கத்தில் ஆர்வமா இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் இருந்து கத்துக்க ஆசைப்பட்டாங்க. ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு ஒரு துவா சொல்லிக் கொடுக்க முடியாது. இன்னைக்கு மக்கள்கிட்ட நிறைய பேர் வாயில வந்து துவாக்களை சொல்லிக் கொடுக்குறாங்க அல்லாஹ்வுடைய பயம் இல்லாம. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிக் கொடுத்த ஏராளமான பிரார்த்தனைகள் நம்முடைய உள்ளத்தில் இடமில்லாமல் தொங்கிக் கொண்டிருக்கிறது அந்தரங்கத்துல. யோசிச்சு பாருங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அல்லாஹ் அன்னை ஆயிஷா அம்மையார் கேட்கிறாங்க, இவ்வளவு மகத்துவம் மிக்க ஒரு இரவு, ஆயிரம் மாதங்களை உள்ள ஒரு இரவு, அப்ப அப்படிப்பட்ட ஒரு இரவுல வாழக்கூடிய நசீபு, இருக்கக்கூடிய நசீபு எனக்கு அல்லாஹ் கொடுத்தா நான் அந்த இரவுல என்ன செய்யணும், என்ன துவா கேட்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக ஆழமான அர்த்தமுள்ள ஒரு பிரார்த்தனையை தான் சொல்லி கொடுக்குறாங்க. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா இறைவா, நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன், பாவங்களை அழிக்கக்கூடியவன் யா அல்லாஹ். அந்த அந்த பத்து தினங்கள் எவ்வளவு ஒரு இப்ப என்ன புரிய வைக்கிறாங்க, பாவங்களை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ் தான். அல்லாஹ்வினால் மட்டும்தான் பாவங்களை மன்னிக்க முடியும். நீ பாவம் செஞ்சுட்டு உலகத்துல பாவத்தை செஞ்சுட்டு அல்லாஹ் விட்டுட்டு வேறு யாருக்கிட்ட போய் பாவத்தை தேடினாலும் யாரும் மன்னிக்க முடியாது. அல்லாஹ் தான் பாவத்தை மன்னிக்கக்கூடிய எல்லா வலிமையும் பெற்றவன் யா அல்லாஹ்.
இதுல என்ன தெரியுது? வேண்டும். ஒவ்வொரு மூமின்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தெரியாதவர்கள் எடுத்து சொல்ல வேண்டும், மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு வாட்ஸ்அப்ல, பேஸ்புக்ல இந்த துவாவை தமிழிலேயே டைப் பண்ணி பல ரூபத்தில் போட்டுட்டு இருக்காங்க, சொல்லிக் கொடுக்குறாங்க. எனவே இது தெரியாத சகோதர சகோதரிகளாக நம்முடைய வாழ்க்கை போயிடக்கூடாது. ஏன்னா இது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை, நசீபை, பாக்கியத்தை அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதை அடையும் பொழுது அல்லாஹ் விரும்புகிற, ரசூல் விரும்புகிற, அல்லாஹ் ரசூலை வகுத்து கொடுத்த இந்த பிரார்த்தனை ஓதாத ஒரு நேரத்தை நாம் கழித்து விட கூடாது. அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த பிரார்த்தனையை இந்த இறுதி பத்து தினங்களில் நாம் அதிகம் அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த இறுதி பத்து தினங்களில் நாம் நம்மளால் இயன்ற அளவிற்கு இறை பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலே நம்முடைய இபாதத்தை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.